சிறகடிக்க ஆசை சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா மீனா வந்து பாரு அந்த வட்டிக்கு பணம் கொடுக்குறவர்கிட்ட ஒரு இருபதாயிரம் ரூபா அமௌண்ட் வாங்குறாங்க. அதை வந்து வெளியிலேருந்து வாங்கிட்டு இருக்கும்போது வந்து விஜயா பார்த்துறாங்க. பார்த்துட்டு வந்து எதுக்காக இப்போ பணம் வாங்குறேன், உங்கள் அம்மா வீட்டுக்கு செலவுக்கு பத்தலையா அப்படின்னு சொல்லி வந்து ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகிற மாதிரி பேசுகிறாங்க. இல்லை தான் என்ன தேவைப்படுது அதனால் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் உங்கள் அம்மாவுக்கு தான் நல்லா கொடுத்துட்ருக்கிறேன், நீ வந்து இப்போ இன்னும் பத்தலைன்னு வாங்கி கொடுக்க போறியா அப்படின்னு சொல்லும்போது மீனா சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்துவோட ஃப்ரெண்டு செல்வத்து மூலமாக வந்து முத்துக்கு வந்து ஒரு கார் வாங்கி கொடுக்குறக்கா எல்லாமே பார்த்து வச்சுறாங்க. முத்துக்கு தெரியாமையே வேற ஒருத்தர் ஃப்ரெண்டு கார் வாங்குறேன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குற மாதிரி கூட்டிகிட்டு வந்து இங்கே டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சைன் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிறாங்க. இன்னொரு இடத்துல வந்து ரோகிணியோட பார்லருக்கு வந்து முத் இவர் மனோஜ் போயிடுறாரு. அங்கே போயிட்டு போர்டை பார்த்தோன்னே வந்து பேர் அம்மா பேர் இல்லையே வேறு பேராக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து மூணு ஆமாம் ரோகிணி கிட்டே வந்து டீட்டெயில் கேட்கும்போது வந்து அது ஃப்ரான்ஸ் கொடுத்துட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சமாளிக்கிறாங்க. அதை வந்து வீட்டில் எல்லோரும் முன்னாடி சொல்லிடுறாரு. ஆனால் வந்து விஜய் ஷாக்காகிறாங்க. தனியாக கூப்பிட்டு ரோகிணியை கூப்பிட்டு வந்து லெஃப்ட் ரைட் வாங்கிடுறாங்க. நீ யாரை கேட்டு நீ பண்ணுன அப்படின்னு சொல்லி வந்து ரொம்பவே வந்து திட்டிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து எல்லோரும் முன்னாடியுமே வந்து வீட்டில் சொன்னோன்னே பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதுவுமே பேசாமல் இருக்கிறாங்க. ஆனால் வந்து முத்து ரோ மனோஜ்கிட்ட வந்து ரோகிணி சொல்லும்போது வந்து ரோகிணியோட ஃப்ரெண்டு ஒரு நக்கலாகவே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் லாபம் வருது, நிறைய வருது, கடை ஓனருக்கு வருது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லும்போது வந்து ரொம்பவே ஒரு காமெடியாக அந்த அந்த சீனை கொண்டு போகிறாங்க. அடுத்தது வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த வார எபிசோடுகளை பார்க்கலாம்.